ஆமாம், எல்லாரும் கேட்பாங்க, என்னப்பா மழை பெய்யுதா, மழை பெய்யுமா, மழை பெய்யுமா, மழை பெய்யுமா? மழை பெய்யும், பெய்யாமல் எங்கேயோ போகுது மழை. இப்போ வாழ்க்கையில் கஷ்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். யாருக்கும் கஷ்டம் வராமல் இருக்காது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, கஷ்டம் வந்து தான் போகும். கஷ்டம் வராமல் இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு வழியில் கஷ்டம் இருக்கும். மனது ரீதியாக கஷ்டம் இருக்கும், உடம்பு ரீதியாக கஷ்டம் இருக்கும், நோய் ரீதியாக ஏதாவது கஷ்டம் இருக்கும், இல்லை பண ரீதியாக ஏதாவது கஷ்டம் இருக்கும், தொழில் ரீதியாக ஏதாவது கஷ்டமாக இருக்கும், வரவு செலவு மூலியமாக ஏதாவது கஷ்டமாக இருக்கும், மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயங்கள் கஷ்டம் இருக்கும், குடும்பத்தில் ஏதாவது கஷ்டம் இருக்கும், மனசுக்குள்ளே நிம்மதி இல்லாமல் இருக்கும், ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வழியில் ஒரு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும் எல்லாருக்குமே. கண்டிப்பாக கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. அப்போ அந்த கஷ்டத்தை புரிஞ்சு நடந்து இதெல்லாம் செஞ்சோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. என்ன கஷ்ட காலங்கள் வரும்பொழுது கஷ்டத்தை புரிந்து கஷ்ட காலங்களில் கவித்து அதில் இருந்து முயற்சி பண்ணி முன்னேறி வரணும் அப்படின்னு நினச்சி இருந்தால் மட்டும்தான் முன்னேறி வர முடியும். அது போச்சு, இது போச்சு, இது போச்சு, இது நடந்துக்கிருக்கு, என்னடா பண்ணுறது, நம்ம ஏன்டா பிறந்தோம், ஏன்டா வளர்ந்தோம் அப்படின்னு நினச்சோம்னா அது என்றைக்குமே நடக்கவே நடக்காது. இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். மனுஷனாக பிறந்தா இதை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னா அனுபவிச்சு தான் ஆகணும். ஒரு பறவை இருக்குது, ஒரு வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறோம். அந்த நாய்க்குட்டியை நம்ம சின்ன குட்டியாக இருக்கும்போது நம்ம குளியாட்டுறோம், பொட்டு வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். பெரிய குட்டியாக வர வர பொட்டு வைக்கிறோம், குளியாட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு உண்டான சாப்பாடுகளை நம்ம 3 வேளைக்கு வைக்கிறோம். ஏதோ ஒரு நேரம் வேலை வைக்கலாட்டினாலும் அது மனசுக்குள்ள என்ன நினைக்கும், என்னடா அந்த எல்லா நேரத்தையும் சாப்பாடு வைப்பாங்களே, இந்த நேரத்தையும் எனக்கு சாப்பாடு வைக்கலையே, எனக்கு பசிக்குதே அப்படிங்கிறத அந்த நாய்க்குட்டி நாய் நினைக்கும். அப்போ இதை யார் புரிஞ்சு நடந்துக்கிறணும்? மனிதனாக இருக்கக்கூடிய நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். ஆகா இன்னைக்கு டேட்டா ஆயிடுச்சு சாப்பாடுக்கு, அப்போ அதுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத அதை நினச்சி பார்ப்போம் நமக்கு. அது மாதிரி எல்லா மனிதர்களுக்கும் சரி, விலங்குகளுக்கும் சரி, பறவைகளுக்கும் சரி கஷ்ட காலங்கள் இருக்குது. கஷ்டம் இல்லாமல் யாருக்குமே இல்லை. கேட்டால் பறவையாக பிறந்தா வாட்டுக்கு பறக்கிறோம், சிட்டுக்குருவியெல்லாம் பறம் தெரியுது, இறையிலையும் தின்னுக்கிட்டு கூடு கட்டி வாழுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு கூடு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது, என்னென்ன பொருளை எடுத்துக்கொண்டு வைக்கிது, அந்த கூட்டை உருவாகிறதுக்கு ஒரு வீட்டை கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு அந்த சிட்டுக்குருவிக்கு மட்டும் தான் தெரியும். அது மாதிரி நமக்கு ஒரு வீடை கட்டுறதுக்கும், வீடை கட்டி வீடை குடி வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன கஷ்டம் வருது நமக்கு தான் தெரியும். அது மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது. கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாருமே உலகத்தில் இல்லை. அதனால என்னென்ன படணும், என்னென்ன அனுபவிக்கணும், எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும், பட்டு தான் ஆகணும்.